இப்ப என்ன சொல்றாங்கன்னு போய் முக்கியமான செய்தி சொல்றாப்பாங்க. லர்ஃபு மக்கான் ஹபரா வரும். என்னது?
லர்ஃபு மக்கான் ஹபரா.
ஜுஸ்ஸத்து. ஜுஸ்ஸத்துனா ஒரு திடப்பொருள்னு வைங்களேன். என்னது? திடப்பொருள், திரவ பொருள் இருக்குல்ல.
ம்.
ம் திடப்பொருள் விளங்குதா? இந்த லர்ஃபு மக்கான்ங்கிறது விளங்குதப்பா? என்னது?
லர்ஃபு மக்கா என்பது
ஆமா, லர்ஃபு மக்கான் அது வந்து என்ன செய்யும்? ஹபராக நிகழும் ஜுஸ்ஸத்துக்கு. ஜுஸ்ஸத்துனா திடப்பொருள் விளங்குதா? ஜெயிதுன்னு இந்த க ஜெயிது ஓண்ட இருக்கிறான். ஏய், ஜெயிதுங்கிறது என்ன இருக்குது? அதான் ஒரு வஸ்து தானே. ஆமா, இப்ப லர்பு மக்கான் இது ஜெயிது உன் இடத்தில் இருக்கிறான். என்ன இருக்கா?
உன்
உன் இடம்ங்கிறது வந்து லர்பு தானே, அது லர்பு மக்கான் விளங்குதப்பா?
லர்ஃபு தான்.
மானாவுக்கும் வரும் திடப்பொருள். லர்பு மக்கான் எதுக்கு கபரா வரும்?
மானாவுக்கு
மானாவுக்கும் வரும். அதான் கித்தாலு சண்டையாகிறது. ஆ இந்த க உன்னிடத்திலே இருக்கும். இப்ப கித்தாலுங்கிறது வந்து கருத்து தான், யுத்தம். பிரதர் கேட்டேன், ஆ யுத்தமாயிரு உன்னிடத்திலா இருக்கும். விளங்குச்சப்பா? இப்ப இது மானா, இது மானாவுக்கு கபரா வந்திருக்கு இந்த கேங்கிறது. ம் ஆனா லர்பு ஜமான் இருக்குங்களே, லர்பு ஜமான் மானாவுக்கு கபரா வரும். எதுக்கு கபரா வரும்?
மானாவுக்கு ஹபரா.
கபரா வரும் லர்பு ஜமான்ங்கிறது. விளங்குதப்பா? அது திடப்பொருளுக்கு வராதான். எதுக்கு வராது?
திட பொருளுக்கு வராது,
மானாவுக்கு வரும் லர்பு ஜமான். ஆனா ஜுஸ்தத்துக்கு என்ன செய்யாது?
வராது,
வராதுங்கிறாங்க. அவ்வளவுதான். ஏன்னா அதனால பிரயோஜனம் இருக்காது. என்ன செய்யாது?
பிரயோஜனமே இருக்காது.
பிரயோஜனம் இருக்காது. அப்படி பிரயோஜனம் இருந்தா ஆக்கிக்கோ,
பிரயோஜனம் இருந்துச்சுன்னா அது ஜிஸ்ஸத்துக்கு
என்ன செஞ்சுக்கலாம்? அது திட பொருளுக்கு என்ன செஞ்சுக்கலாம், ஆக்கிக்கலாம். உதாரணமா ஏ விளங்குதப்பா? என்ன இருக்குது? அல் ஹிலால் அல் லைலத்தை பிறையாகிறது இன்று இரவிலையா இருக்கும்.
இரவா இரவிலா.
இல்ல பிரயோஜனம் இருக்குல்ல.
ஆமா.
அப்ப எப்படி தைவில் செய்யணும்? உதூசுல் ஹிலால் பிறை பிறப்பதாகிறது அல் லைலத்தை இன்று இரவிலா இருக்குன்னு வரும். அதெல்லாம் வந்து என்னது? விளங்குச்சப்பா? ம் அது ஒரு பொருள் தானே, அது பிறைங்கிறது.
ஆமா.
அதுல பிரயோஜனம் இருக்குங்க. அப்படியும் தைவில் தான் செய்யணுமா? வேற இன்னைக்கு இரவுன்னு கூட பிற பிறக்கிறது இன்னைக்கு இரவா இருக்கும். ஏன்னா இருபத்தி ஒன்பது முடிஞ்சு போச்சு. எத்தனை முடிஞ்சு போச்சு? மாசம் முடிஞ்சு போச்சு.
இருபத்தி ஒன்பது
ஆகவே பிற பிறக்கிறது இன்னைக்கு நைட்டா இருக்கும். அப்படித்தானே? முப்பதாவது இரவுல பார்ப்பாங்கப்பா, ரமதான் பிற பிறஞ்சா இல்லையான்னு.
ஆமா.
அப்படிதானே?
முப்பத்தொன்னுலாம் பார்க்க மாட்டாங்க, முப்பத்தொன்னுலாம் கிடையாது.
கன்ஃபார்ம்.
பிரதர் கேட்டேன், முப்பதாவது இரவுல பிற தெரியலன்னா என்ன இருக்குது, அது அடுத்த நாள் ஒரு மாசத்தை முப்பது ஆக்கிட்டு அடுத்து வந்து என்ன செஞ்சிருவாங்க, ஆட்டோமேட்டிக்கா
முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி
ஒன்னாம் தேதி
அந்த தராவி தொழுதுருவாங்கல்ல. மாசம் முப்பது முடிஞ்சிருச்சுன்னா என்ன செய்ய மாட்டாங்க,
பார்க்க மாட்டாங்க.
தராவி சொல்ல மாட்டாங்க. ரமலான்
அது ஆட்டோமேட்டிக்காக தராவி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. முப்பத்தொன்னுங்கிறது கிடையாது. ம் அதான் சொல்றாங்க பாரு. லர்ஃபுல் மக்கானி, லர்ஃபு மக்கானாகிறது எக்கவு ஹபரன், அது ஹபராக நிகழும் ஜுஸ்ஸத்தி ஒரு பொருளுக்கு. ஜுஸ்ஸத்துனா என்ன பார்த்தோம்?
ஒரு பொருள்
ஒரு பொருளுக்கு, திட பொருளுக்கு என்ன செய்யும்? ஹபராக வரும். வனில் மானாவை தள்ளி வந்துடணும், மானாவுக்கும் ஹபரா வரும். லர்ஃபு மக்கான் எதுக்கும் வரும்?
மானாவுக்கும் கபராவுக்கும்.
மானாவுக்கும் ஹபரா வரும். திடப்பொருளுக்கு ஹபரா வர்றதுங்கிறது அல் ஜிஸ்மு. எவ்வளவுப்பா?
அல் ஜிஸ்
ஏய் நஹவு ஜெய்துன்னு இந்த கேங்கிறது போல. ஜுஸ்ஸத்துனா ஜிஸ்முங்கிறாங்க, அதான் பொருள். ஏய் அதான் ஜுஸ்ஸத்துக்கு தான் அர்த்தம் வைக்கிறாங்க ஜிஸ்முன்னு, அது பொருளுக்கு, ஜிஸ்முக்கு உருவம் உள்ளதற்குன்னு அர்த்தம். விளங்குதா? எதுக்கெல்லாம் தூள் அறந்து உமுக்கு இருக்குமோ அதுதான் ஜிஸ்முங்குவாங்க. ஜிஸ்மு ஜிஸ்முன்னு என்னப்பா?
தூள் அரபு
நூறு அறுபது
தூள் அறந்து உமுக்கு இருக்கும், தூள் அறந்து உமுக்கு இருக்கும்.
அமுக்கு
தூள் அறந்து உமுக்கு தெரியுதா? தூள் அறந்து உமுக்குன்னா
அகலம் ஆழம்
நீளம் அகலம்
ஆழம் இதெல்லாம் இருக்கும். இப்போ இதெல்லாம் பாரு, தூள் அறந்து உமுக்கெல்லாம் இருக்குது பெஞ்சுக்கு, அப்படித்தானே?
அமுக்கு இருக்கு.
இந்த பெஞ்சுக்கு என்ன தடிப்பும் இருக்கு, நீளம் அகலம்லாம் இருக்கு. நம்மளுக்கும் அப்படித்தான், நீளம் ஆழம் அகலம்லாம் இருக்கு. விளங்குச்சா? இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்களா? ஜிஸ்முங்குவாங்களாம். ஜவுஹர்னா ஜவுஹர்னு ஒன்று இருக்கு. ஜவுஹருக்கே அல் ஜவுஹர் மாலோகு உஜூதுன் பக்கத்து உஜூது மட்டும் இருக்கும், அதுக்குதான் ஜவுஹருங்குவாங்க. ஜிஸ்மே முத்தலுக்குன்னு ஒன்று இருக்கு, ஜவுஹர்னு ஒன்று இருக்கு. ஜவுஹருக்கு உஜூது மட்டும்தான் இருக்கும். எது மட்டும் இருக்கும்?
உஜூது மட்டும்தான்.
உஜூது மட்டும் இருக்கும். என்ன இருக்காது? தூள் அறந்து உமுக்கெல்லாம் இருக்காது. என்ன உதாரணமா ஒரு கோடு போடுறோம்னு வச்சுக்கோங்க, குத்தூத்துன்னு தான் போடுறாங்க ஜவுஹருக்கு. என்னது குத்தூத்து?
குத்தூத்து.
குத்தூத்துன்னு என்னதுப்பா?
கோடு.
கோடு. அதுக்கு தூள் ஆள் அறந்தம்லாமா இருக்குதே,
கீழே
அதெல்லாம் கிடையாது. ஆனா அது ஜவுஹருங்குவாங்க. விளஞ்சா? தட்டையா இருக்கு ஒரு பொருள், என்ன செய்யுது?
தட்டு தட்டு
தட்டையா இருக்கு. என்னன்னு கேட்டேன். அதுக்கும் என்ன சொல்லுவாங்க? ஜவுஹருங்குவாங்க. ஆனா ஜிஸ்முன்னு சொல்லக்கூடாது. நான் ஜிஸ்முன்னு என்ன செய்யணும்?
நூறு ஆழம் அகலம்.
தூள் அறந்து உமுக்கு இருக்கணும். ம் சொல்றது விளங்குதுப்பா?
ஆ
ஜவுஹர் ஜிஸ்மு முத்தலக்குங்கிறாங்க. ஜிஸ்முனா அதுக்கு மாலகு தூளுன் அறதுன்னு உமுக்கு.
ஜௌஹர் ஆனா உஜூத் மட்டும் இருக்கும். அதுக்கு என்ன செய்யும்?
உஜூத் மட்டும் இருக்கும்.
உஜூத் மட்டும் இருக்கும், ஒரு கோடு மாதிரி. ஜௌஹருக்கு ஆப்போசிட் தான் அரதுங்குவாங்க. என்னது அரது?
ஜௌஹருக்கு ஆப்போசிட் அரபு.
ஜௌஹர்னா ஒரு தோற்றம் இருக்கும். அரதுக்கு என்ன செய்யாது?
தோட்டம்
தோற்றமே
தோற்றம்லாம் இருக்காது. அரது கவலை, சிரிப்பு, இதெல்லாம் அரதுல கட்டுப்பட்டது. கவலைங்கிறது விளங்கலாம், ஆனா அதை என்ன செய்ய முடியாது?
பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
பார்க்க முடியும்.
புரியுதுங்க?
ஆமா,
ஜௌஹருக்கு ஆப்போசிட் அரது.
அரபு.
அறுபது.
கவலைப்படுறோம், சிரிக்கிறோம். சிரிப்புங்கிறத பார்க்கலாம், விளங்கலாம். சிரிக்கிறாங்கிறது என்ன செய்யணும்? அழுகுற இல்லை, அது இன்னொருத்தர் தான் வரும். அதுக்கு தாத்து இருக்காது. இன்னொரு தாத்துல போய் நிகழும் அது.
அதுக்கு தனிதான்.
அதுக்குன்னு தாத்து கிடையாது, ஜவாத்து இருக்காது. இன்னொரு தாத்துல போய் அறந்து இருக்கும். இன்னொரு தாத்துல போய் ஜவுகர்னா தன்னந்தானே இருக்கும்.
அறுபது.
அது தன்தானாவே இருக்கும். கோடு இருக்குதா இல்லையா? தட்டை விளங்குச்சப்பா, ஒரு குச்சி, ஒரு விளக்கு மாத்து குச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் எது கட்டுப்படுது?
ம்.
ஜவுகர்னு கட்டுப்படுது.
ஜவஹர்.
ஆ
அவன் ஜவுகருக்கும் ஜிஸ்முக்கும் வித்தியாசம் இருக்கு. ஜிஸ்முனா தூள் அறந்துமுக்கு இருக்கும், ஜவுகர்னா அதெல்லாம் இருக்காது.
இஞ்சி இருக்கா? சட்னி இருக்கா?
ஆனா பார்க்க தெரியும், பார்க்க தெரியும்.
வச்சுக்கோமா. தெரியும்.
அதுதான் ஜவுகர். விளங்கிச்சு உனக்கு இப்பங்க?
ம்.
அப்ப ஜுஸ்ஸத்துக்கு லர்பு மக்கான் என்ன செய்யும்? ஹபராக வரும். அதுக்கு உதாரணம் ஜெய்துன் இந்த கேங்கிறதை போல. ஜெய்துன் பாருங்க, ஜெய்துன்ங்கிறது ஜிஸ்மு, ஜுஸ்ஸத்து.
இந்த
அதுக்கு எது வந்திருக்கே? இந்த கேங்க லர்பு மக்கான் வந்து ஹபரா வந்திருக்கு.
லர்ஃபு மக்கான்
வனில் மயனா, மயனாவுக்கும் லர்பு மக்கான் ஹபரா வரும். வனில் மானான என்ன பார்த்தோம்?
மானாவுக்கும்
மானாவுக்கும்
லர்பு மக்கான் ஹபரா வரும். மானாவுக்கும்
லர்பு மக்கான் ஹபரா.
ظرف مكان خبرها.
வனில் மானா, மானாவுக்கும் லர்பு மக்கான் ஹபரா வரும். அதுக்கு உதாரணம் அல் கித்தால் இந்த சண்டை உன்னிடத்திலா இருக்கும். அல் கித்தால் இந்தக்குன்னு என்ன பார்த்தோம்?
சண்டை உன்னிடத்தில்
சண்டே ஒன்று உன்னிடத்தில்.
இவன் அல் கித்தாலுங்கிறது வந்து கருத்து தான். சண்டை ஓண்டையா இருக்கும், உன்னிடத்திலா இருக்கும்.
சண்டை
இப்போ வந்து அல் கித்தால் என்ற மயனாவுக்கு இந்தக்குங்கிறது என்னவா இருக்க?
ஹபரா இருக்கு.
அவ்வளோ. வா அம்மா லர்பு ஜமான். அப்போ லர்பு மக்கான் என்ன செய்யும்?
இது ஜுஸ்ஸத்துக்கும் ஹபரா வரும், அதுக்கப்புறம் மானாவுக்கும் ஹபரா வரும்.
خبر. خبر.
அம்மா லர்பு ஜமான், லர்பு ஜமான் ஆகிறது யக்கவு ஹபரன், அது ஹபராக நிகழும். அனில் மஅனா, மஅனாவுக்கு ஹபரா நிகழும். அதுவுமோ மன்சூப நசுபு செய்யப்பட்டிருக்கிற நிலைமையிலே, லர்பு ஜமான்மோ நசுபு செய்யப்பட்டிருக்கிற நிலைமையிலே, அவு மஜ்ரூரன் பி ஃபீ, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டிருக்கிற நிலைமையிலே, ரைட்டுப்பா, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டிருக்கிற நிலைமையிலே, நசுபு செய்யப்பட்டிருக்கிற நிலைமையிலே மஅனாவை தொட்டும்
ஆ
கபரா
லர்பு ஜமான் ஹபராக வரும். ரைட்டா?
ஆ
அதுக்கு உதாரணம் நஹவு அல் கித்தாலு யௌமுல் ஜும்அத்தி, சண்டை ஜும்மாவுடைய தினத்தில் ஆயிருக்கும்.
சண்டையாகிறது.
ரைட்டுப்பா?
ஆ
அல் கித்தாலு அல் கித்தாலு யௌமுல் ஜும்ஆ, யுத்தமாகிறது ஜும்மாவுடைய தினத்தில் இருக்கும். லர்பு ஜமான் ஹபரா வந்திருக்கு. அவு ஃபீ யௌமில் ஜும்அத்தி, சண்டையாயிரு ஜும்மாவுடைய தினத்தில் ஆயிருக்கும்.
ஆ
என்ன இருக்க?
சும்மா.
ஆமா, இப்போ மானாவுக்கு தானே கபர் அது.
ஆமாம் சார்.
வலாய்க்கு கபரன், இந்த லர்பு ஜமான் கபராக நிகழாது. ஜுஸ்ஸத்தி, ஒரு ஜிஸ்முக்கு என்ன செய்யாது?
கபராக
கபராக நிகழாது. ஒரு திடப்பொருளுக்கு உருவம் உள்ளதுக்கு என்ன செய்யாது?
கபராக நிகழாது.
ஆனா இல்லா இதா அபாத, அது பயனளித்தாலே இது என்ன பிரயோஜனம் இருக்காது.
ம்.
ஜுஸ்ஸத்துக்கு போய் லர்பு ஜமான் கபரா வந்தா என்ன செய்யாது?
பிரயோஜனம் இருக்காது.
பிரயோஜனம் இருக்காது. பிரயோஜனம் இருந்தாலும் என்ன செய்யலாமா?
ஒன்பது.
வலா யகவு கபரன், லர்பு ஜமான் கபராக நிகழாது. அது ஜுஸ்ஸத்தி, ஜுஸ்ஸத்துக்கு கபராக நிகழாது. ஒரு உருவம் உள்ளதற்கு ஒரு திடப்பொருளுக்கெல்லாம் கபராக வராது. ஆனா இல்லா இதா அபாத, அது பயனளித்தாலே தவிர. இப்போ இலா ஆதா இதன் பக்கமே, இலா ஆதல் மான இந்த மானாவின் பக்கமே எத்தனை பாடத்து வைக்கிறது?
ஆ.
இலா ஆதல் மானல் அகீரி, இந்த கடைசி கருத்தின் பக்கமே அஷாரபி கௌலிஹி, உடைய சொல்லை கொண்டு முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காட்டிட்டாங்க. வலா யக்கூனு இஸ்மு ஜமானின், இஸ்மு ஜமான்
ஆ ஆ
இது படுத்து வைக்கிறது விளங்குதா? எப்படி
ولا يكون
لا يكون اسم الزمان.
ولا يقع.
வலா யகூனு இஸ்மு ஜமானன்.
இது படிக்கிறது விளங்குதா?
ولا يكون اسم ولا
எப்படி?
ولا يكون
يكون اسم زمان اسم زمان خبرا خبرا
ம் ஆ
ولا يكون ولا يكون اسم زمان خبرا
ولا يكون اسم زمان
ஆ
இஸ்மு ஜமான் கபராக நிகழாது, கபராக வராது,
عن ஜமான் கபராக ஆகாது.
ம்
عن جثة.
عن جثة.
ஆ ஜுஸ்ஸத்துக்கு கபரா வராது.
கபராக வராது,
ம்.
ஆனா இல்லா இதா அபாத, அது பயனளித்தாலே தவிர. இதா ஆதல் மானல் அகீரி, இந்த கடைசி கருத்தின் பக்கமே அஷாரபி கௌலிஹி, அவருடைய சொல்லை கொண்டு முசன்னிப் நினைச்சாங்க, சுட்டி காட்டிட்டாங்க. இப்ப காலை சொல்றாங்க, வலா யக்கூனு இஸ்மு ஜமானின், லர்பு ஜமான் ஹபரன் ஹபராக வராது. அஞ்சுசத்தின் ஒரு உருவம் உள்ளதற்கு என்ன செய்யாது?
கபராக வராது.
வராது. யுஃபீது என பிரயோஜனம் இருக்காது. யுஃபீது அது பயனளித்தால் அஹ்பீரன் என்ன செஞ்சுக்க ஹபராக்கிக்கோ. இது ஹபீபா உடைய நூனு பாது அஹ்பீரன்.
அக்பிரன்.
ஹபீபாவுடைய நூறு
அப்பாவுடைய அம்ரு.
வயிற்றுக்கு அர்த்தம் விளங்கிருச்சா?
ஆ வலா யகூனு இஸ்மு ஜமானி இஸ்மு ஜமான் ஆகாது ஹபரன் ஹபராக ஆகாது அன் ஜுஸ்ஸதி ஒரு திடப்பொருளை தொட்டும் ஹபராக ஆகாது.
படி
வை யுஃபிது அது அது பிரயோஜனம் அளித்தால்
சரகு போவா.
ஆ போங்க.
வலா யகூன் இஸ்மு ஜமானின் லர்பு ஜமான் ஹபரன் ஹபராக வராது. அன் முப்ததையின் ஜுஸ்ஸத்தின் ஒரு உருவம் உள்ள முப்ததாவுக்கு ஹபரா வராது. திடப்பொருளான ஒரு முப்ததாவுக்கு என்ன செய்யாது?
கபராக வராது.
வலா யகூன் இஸ்மு ஜமானி இஸ்மு ஜமான் ஹபரன் ஹபராக வராது. அன் ஜுஸ்ஸத்தின் ஒரு உருவம் உள்ள முப்ததாவுக்கு ஹபரா வராது. அவே வலா யுகால் சொல்லப்படாது. ஜெயிதுன் யௌமுல் ஜுமாத்தின்னு சொல்லப்படாது. அப்படிதானங்க?
ஆமாம்,
ஜெயிதாயிரவன் ஜும்மாவுடைய தினமா இருக்கும்னு சொல்ல முடியுமாங்க?
இது சொல்ல முடியாது.
ஏன் அதமில் பாய்தத்தி புரோஜனம் இல்லைங்கிறதுனால என்ன இல்லை?
பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் இல்லை.
இது இக்பார் பி அந்த லர்பு ஜமானை ஹபராக்குவது பயனளித்தார். யுஃபீதுன்னு என்ன பார்த்தோம்?
லர்பு ஜமானி ஹபராக்குவது பயனளித்தால்
பயனளித்தால்
கபராக்குவது பயணம் அளித்தார்.
பயனளித்தாரா? யுஃபீது இக்பார் பி ஹபராக்குவது ஆ யுஃபீது அது பயனளித்தால்.
அல் இக்பாரு பிஹி அல் இக்பாரு பிஹி
ஆமாம், யுஃபீது அது இக்பார் பி அதை கொண்டு ஹபராக்குவது பயனளித்தால்
கபராக்கி
ஹபராக்கியோ. அதுதான் அபு இதாக்கு
ஆ
ஆ யுஃபீது யுஃபீதில் இக்பார் பிஹி லர்பு ஜபானை ஹபராக்குவது பயனளித்தால் அஹ்பீரன் என்ன செஞ்சுக்கா ஹபராக்கிக்கோ.
கபராக்கி
அதுதான் அல் ஹிலாலு லைலத்தே அல் ஹிலாலு பிறையாகிறது.
அல் லைலத்த
குறையாகிறது.
அல் லைலத்து இன்று இரவிலாக இருக்கும். இப்போ ஹிலாலுங்கிறது ஜுஸ்ஸத்து தானே.
ஆமா
என்னது அதுக்கு தூள் அறுபது முக்கெல்லாம் இருக்குதான் செய்யுது.
விழா என்பது சரி. ஆமாம்.
அல் ஹிலாலு ஹிலால் ஆகிறது
அல் லைலத்
லைலத்தேங்கணும்பா நெருப்புல.
ஆ ஆமா சார்.
யுஃபீதில் இக்பார் பிஹி லர்பு ஜபானை ஹபராக்குவது பயனளித்தால் அஹ்பீரன் என்ன செஞ்சுக்கா?
நீங்க கபராக்கிக்கோ.
அதுதான் அல் ஹிலாலு அல் லைலத்துங்கிறதை போல. வகுவை இதுவும் கூட வில் மானா மானாவில் தான் ராஜுவன் மீளுகிறது. இதில் இக்பாரி பிஸ்மி ஜமான் விளங்குதா? லர்பு ஜமானை கொண்டு ஹபராக்கு விளங்குதுப்பா. வகுவ ஃபில் மானா உண்மையிலேயே ராஜுவன் மீளுகிறது. இதில் இக்பாரி பிஸ்மி ஜமானி இருபு ஜமானை கொண்டு ஹபராக்குவது அனில் மானா மானாவை தொட்டி இஸ்மு ஜமானை கொண்டு ஹபராக்குவதில் தான் நீ மீளுது. அதான் கேட்டேன். அல் ஹிலாலு பெறையாகிறது இன்று இரவுனா பெற உண்டாவதுன்னு தானே அர்த்தம், பரப்புதுன்னு.
ஆமா சார். அல் ஹுதூஸ்
ஆ ஏன்னா அன்ன தகுதியிறங்க ஏற்பாடு புதுசில் இலால் பிறை பிறப்பது அல்ல எழுத்து இன்று இரவா இருக்கும்.
ஆ
எடுத்துனவா?
ஆ.
ஏன்னா அண்ணன் தகுதிருங்க ஏற்பாடு புதுசுல் இலால் பிறை பிறப்பு லைலத்தின் இரவா இருக்கும். தில்கல் ஜும்லத்து இந்த ஜும்லா யுஃபோமு மின்ஹா இருந்து வழங்கப்படுகிறது. ஆதல் மான இந்த கருத்து தான் வழங்கப்படுது. இந்த ஜும்லா யுஃபோமு மின்ஹா அந்த ஜும்லாவிலிருந்து வழங்கப்படுகிறது. ஆதல் மானா இந்த மானாவை தான் என்ன செய்யப்படுது?
விளங்கப்படுகிறது.
விளங்கப்படுது.
விளங்கப்படுகிறது.
ஒவ்வொரு ஃபாயிதத்து மின்ஹா இதுதான் இந்த ஜும்லாவிலிருந்து பிரயோஜனமாக இருக்கும். விளங்கிருச்சா?
ஆ
சரி, அடுத்து வேற செய்தி சொல்றாங்க வா. முப்ததாவுடைய அசல் மாரிபா அப்படிதானுங்க.
ஆமா
முப்ததாவுடைய அசல் மாரிபா, கபருடைய அசல் நக்கீரா, அப்படிதானே?
معرفة.
ஆமா
அசல் முப்ததையி ஐயக்குன மாரிபத்தன் அசல் கபரி ஐயக்குன நக்கீரத்தன் ஓதிருக்கீங்களா இதாயிரத்தினவுல?
ஆமா.
ஆனா என்ன செய்யலாம்? கபரை மாரிபாவை கூட கொண்டு வரலாம், பிரயோஜனம் நல்ல பிரயோஜனம் கிடைக்கும் அதில். ஆனால் நக்கீராவும் முப்ததாவாகக்கூடாது. நக்கீராவை முப்ததா மாரிபாவை தான் இருக்கும்.
So
முப்ததா என்ன செய்யும்?
معرفة.
மாரிபாவை தான் இருக்கும். அல்ல அசல் தான் சொல்றாங்க இப்போ. விளங்குதா? நக்கீராவும் முப்ததாவும் ஆக்காதப்பா, மாரிபா தான் முப்ததா வரும். ஏன்னா அதனால பிரயோஜனம் இருக்காது. எவனோ ஒருத்தன் நின்னாங்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? ஜெயிது நின்னான்னு அர்த்தம் இருக்கு, அப்படிதானப்பா? எவனோ ஒருத்தன் எங்கனையோ நின்னா அண்ணா என்ன
அசல்.
ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அதான் சொல்றாங்க. அல்ல அசல் பில் முப்ததைக்கு முப்ததாவுடைய அசல் அன்னைக்கு ஒரு மாரிபத்துன்னு மாரிபாவா ஆகுவதா இருக்கும். ஆ
وقد يكون
ஆ ஆமாம். வகதி எப்பூனு சில சமயம் கபரு நக்கிறத்து நக்கீராவாகவும் என்ன செய்யும்? எப்படி? வகதி எப்பூனு நக்கிரத்தன் சில சமயம் முப்ததா எப்படி செய்யும்?
நக்கிராவாகவும்
நக்கீராவும் வரும். நக்கீரா முப்ததா. ஆ வகதி எப்பூனு முப்ததா நக்கீரத்தன் சில சமயம் எப்படி செய்யும்?
நெகிராவாகவும்
நக்கீராவும் வரும்.
நக்கீராவாகவும் வரும். லாக்கின் பி ஷருத்தின் விளங்குதப்பா? லாக்கின்
பிஷர்த்தி
بشرط
அது சில ஷரத்துகளை கொண்டாயிருக்கும். ஐயோ கையத ஷருத்திடப்படா கைதிடப்படக்கூடிய சில ஷரத்தை கொண்டாயிருக்கும்.
துஃபீத
எப்படி எப்படிப்பா?
அன் துஃபீதன் அன்
أن تفيد
ஆ பார்த்தீங்களா?
தௌஃபீக்.
லாக்கின் பி ஷரத்தி அன்துபீத அது பயனளிக்க வேண்டுங்கிற ஷரத்தை கொண்டாருக்கும். எப்படி?
பயனளிக்கூடிய ஷரத்தை கொண்டதால்.
பயனளிக்கும் என்று சத்தை
ஆமா, நக்கீரா பயனளிச்சா நக்கீரா வேணும் செஞ்சுக்கலாம், முப்ததா வாய்க்கிறது. ஆ ரைட்டு நடத்த வைக்கிறது. பக்காது எப்பூனும் அந்த முப்ததா நக்கீரத்தின் சில வேளை நக்கீரா வரும். லாக்கின் ஷர்த்தி ஐ யுஃபீத, அந்த நக்கீரா பயனளிக்க வேண்டுங்கிற சர்த்தியை கொண்டாது. ஆ ஒரு ஃபாயிதத்து, அந்த ஃபாயிதா தான்சிலு பி ஆதி உமூரின், பல விஷயங்களில் ஒன்றை கொண்டு ஏற்படும். பல விஷயங்களில் ஒன்றை கொண்டு ஏற்படும்.
ஒன்றை
தக்கர் முசனிப் ரஹிமஹுல்லா மின்ஹா, அந்த புரோஜனங்களிலிருந்து முசனிப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க.